Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நான் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். வரும்போது எங்களுடைய ட்ராவல் எப்படி இருந்துச்சு அதுதான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கிளம்புறதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வீட்லேயே ஆக்டிவிட்டி எல்லாம் முடிச்சுட்டு டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு வைஷுமாவுடைய ஃபோட்டோவை அவளுக்கு எடுத்து காமிச்சேன். ஆனால் வைஷுக்கே அவளை வந்து அடையாளம் தெரியல. அவங்க அண்ணாவை தான் உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், வைஷுமா வந்து அப்படியே இருக்காளா இல்லை ஃபேஸ் கட்டெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஊருக்கு கிளம்புனதும் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. எங்கள் மாமாவாக திட்டிக்கிட்டே இருந்தார், முன்னையே கிளம்பியிருக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு போமா, ஏம்மா இப்போ போகிற அப்படின்னு சொல்லி. இல்லைங்க மாமா, நான் போய் சே நல்லபடியாக போயிடுவேன், போய் இறங்குனதும் வந்து எங்கள் அக்கா ரோட்டில் வந்து கூட்டுக்கான்னு சொல்லிட்டு நான் வசந்த் பாப்பா மூணு பேருமே வந்து பஸ்ஸில் தான் போனோம். அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து ஆட்டோவில் கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்ட் போய் பஸ்ஸில் ஏறி போனோம். வைஷுமா ஃபோட்டோ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்.
ஓகே, நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். இப்போ வந்து வயசு அவங்க ஆயா தாத்தாக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு ஊருக்கு போவாங்க. இதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நாளைக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். இன்னைக்கு வீடியோ நிறைய எடுத்திருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து வீடியோ போட வந்து மூடு இல்லை. அதாவது எல்லாருக்குமே தெரியும் ராகுல் டிக்கி காமெடி பண்ணுவாங்க. நான் கூட அந்த தம்பிக்கு அடிக்கடி கமெண்ட் பண்ணுவேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த அம்மா அடுத்த விவேக் நீங்க தான் தம்பின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவேன். ஆனா இப்போ வந்து அவங்க இல்லை, இறந்துட்டாங்க. ரொம்பவுமே கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். நான் வந்து வசந்துக்கு அடிக்கடி சொல்லுவேன், வசந்த் இது மாதிரி கூட நீ வீடியோ பண்றா, அந்த தம்பி பண்றான், எவ்வளவு காமெடி பண்றான், என்கிட்ட மட்டும் என்னையே ஓட்டிட்டு இருக்காம அந்த பையனை வச்சியும் அவன் வீடியோ பண்றதை பார்த்து நீயும் பண்ணுடான்னு சொல்லுவேன். ஆனா இதுக்கப்புறம் நான் அது மாதிரி சொல்ல மாட்டேன். ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. ரொம்ப சின்ன வயசுல அந்த பையன் இந்த பூமியை விட்டு போயிட்டான். அவனுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Okay friends, tata, bye bye, tata. பேக்கெல்லாம் எடுத்தாச்சா? வயசு இங்கே இருக்கட்டும், ஆயா தாத்தா கிட்ட இங்கே இருக்கட்டும், நாம போலாம்.
பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். பேக்கெல்லாம் எங்கள் மாமா வண்டியில் வச்சுட்டு போகிறாரு. மாமான்னா எங்கள் மாமனார். வசந்த் பார்த்திங்கன்னா பாப்பா தூக்கிட்டான். வசந்த் வந்து எங்கே போனாலும் வந்து பாப்பா வந்து தூக்கிக்குவான். அவன் வந்து எனக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணுவான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து நாங்கள் ஆட்டோ ஏறி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பார்த்திங்கன்னா பஸ்ஸே கிடைக்கல. நேற்று ஃபுல்லாக வந்து ரஷ்ஷாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து பஸ்ஸு நிறுத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரி மெயின் சிட்டிக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு கடவுளே என்ன இப்படி வந்து மாட்டிட்டோம், என் போகும்போதே எங்கள் மாமா வேணான்னாங்க, வீட்டிலே இருந்திருக்கலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பஸ்ஸு கிடச்சி நாங்கள் வந்து பஸ் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம்.
பஸ்ஸில் கூட்டம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்ஃபர்டபுளாக சீட் பிடிச்சி உக்காந்துட்டோம். ஏன்னா வசந்த் வந்து ஏறி உடனே வந்து சீட் பிடிச்சிட்டான், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே ஏறினோம்னா உடனே வந்து அம்மா ஊரில் வந்து ரோட்டில் வந்து இறங்கிட்டோம். இறங்குனதும் எங்கள் அக்கா வந்து டிவிஎஸ் வண்டி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பாப்பா வந்து எதுவுமே வந்து அடம் பண்ணலை. எனக்கு வந்து வைஷுமாவை பஸ்ஸில் தூக்கிட்டு கஷ்டப்படுத்துகிறோமேன்ற ஒரே ஒரு கவலை தான். It's okay, எல்லாமே வந்து மாறிடும், சரியாயிடும்னு வந்து என்னுடைய நம்பிக்கை. வைஷுமா ரொம்பவுமே ஆவலாக இருக்கா, நம்ம வந்து பஸ்ஸில் போக போகிறோம், ஆட்டோவில் போக போகிறோன்னு சொல்லிட்டு. வைஷுமாவுக்கு வந்து வெளியே போகிறது, ட்ராவல் பண்ணுறது இதெல்லாம் பிடிக்கும். ஆனால் வந்து வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா அவள் நைட்டில் ரொம்ப டயர்டாக அழுகுவா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நல்லபடியாக அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். பெங்களூர் கிளம்பும் போது அடுத்து வீடியோ போடுவோன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் இல்லை. கண்டிப்பாக வந்து தினமும் வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.